அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த புனிதவதி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அந்த புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்கள் இந்த அறை பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். புனிதவதி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நடக்க போறதெல்லாம் முன்னகூட்டியே யூகிக்கக்கூடிய உள் உணர்வு, இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. ரெண்டாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், தைரியசாலியா இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், இஎன்டி பிரச்சனை உண்டு. அஞ்சாவது பாயிண்ட், வீட்டில் வந்து உங்க கைதாங்க ஓங்கி இருக்கும், உங்க நிர்வாகம் தான் நடக்கும். ஆறாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், மைண்ட் டெப்ரெஷன் எப்போதும் இருக்கும். எட்டாவது பாயிண்ட், சாப்பாட்டு பிரியராக இருப்பீங்க, டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா அல்லது தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்கும். பத்தாவது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து சாமியாரி குடும்பமாக இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், பேச்சால் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. பதிமூணாவது பாயிண்ட், ஞாபக மருதி, சோம்பல் தனம், அசால்ட் தனம் இருக்கும். பதினாலாவது பாயிண்ட், கண் பார்வை குறைபாடு பிரச்சனை உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத வேலை தான் அமையும். பதினாறாவது பாயிண்ட், நிர்வாக திறமை நல்லா இருக்கும் உங்கள்கிட்ட. பதினேழாவது பாயிண்ட், கண் திருஷ்டி உங்க மேல அதிகமாக இருக்குங்க. பதினெட்டாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், நகை அடமானம் வச்சிருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. ஸோ அந்த தேவதையை வழிபட்டுட்டு வாங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், கணவர் வந்து வாய்ப்பேச்சில் திறமசாலியாக இருப்பார். இருபத்தி நாலாவது பாயிண்ட், முதுகு வலி குறுக்கு வலி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அமானுஷ்ய கலைகள் சிறப்பாக உங்களுக்கு வரும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், உங்களை மற்றவங்க குறைச்சி மதிப்பிடுவாங்க. அதுதான் உங்களுக்கு அது அது ஆனால் அதுதான் உங்களுக்கு வந்து யோ முன்னேற்றத்தை கொடுக்கும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், மூத்த பிள்ளை எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. இருபத்தி எட்டாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் மண்ணக்கோரி சாபம் விட்டவங்க உண்டு, அது அவசியம், அதை நிவர்த்தி செய்யணும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். முப்பதாவது பாயிண்ட், திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, அதிகமாக குறை சொல்லுவீங்க. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அதிகங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், உங்களை விட வயசு அதிகமாக உள்ள ஃப்ரெண்ட்ஸு நட்பு தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தரம் பிரச்சனை இருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், தாய்மாமா ஒன்றும் தாய்மாமா இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் கால்குலேட்டிவ் மைண்டு, கணக்கு பார்க்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் ஈடுபட மாட்டீங்க. நாற்பத் நாற்பதாவது பாயிண்ட் இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் கால் வலி, கால் சம்பந்தமான பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது பிறந்து ஒரு நாள் ஒரு நிமிஷத்தில் இறந்து போனாலும் கன்னி தேவதை தான், அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி முறைப்படி கன்னி தெய்வ வழிபாடு பண்ணுங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவங்களும் பகையாவாங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் இடம் வீடு அமைவில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் மாமியார் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் உட்கார இடத்துல பயில் செல்லது கொப்பளத்தால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் கணவரால் அவமானம், தலை குனிவுகளை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் குடும்பத்தில் செய்வன இருக்குதுங்க. இது கூட என்ன சிம்டம் சொல்லி தான் நிரூபிச்சு காட்ட முடியும். கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சியும் குடும்பத்தில் இருக்கும், ஏன் உங்களுக்கே இருக்கும். அது மாதிரி நைட்டில் சரியாக தூக்கம் வராது, லேட்டாக தூங்குவீங்க. அப்படியே தூங்கணும் கெட்ட கனவுகள் வர்றது, இடையில இடையில முழி போகிறது இருக்கும். எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. அவசியம் செய்வனைக்கு நான் நிவர்த்தி செய்யணும். எல்லா உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாதத்தில் இந்த செய்வனை நீங்கிறத நீங்கள் அனுபவ ரீதியாக உணரலாம். கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் புனிதவதி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு நம்ம பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.